दमो इनकाव्यमो காவியமோ अडोनी वास அடி अडी என்ன इन गाद लियो अन नट जिंग जिंगादी बंगल गद लिनु तादी बंगल கொண்ட அலங்காரி न वेगो द अलंकारि தேய் பரவண் வల్లి விலம் சக்கரகர் வల్లి முகட்டல சொறிய வalle சிறுமக்alle கால் கொட்டு செல்ல நாசுவье கார் குள்ளalle கார் யம்மன் அஸ்ல காவல்காரி மனவதனை பொதயில் அத்ரமாய யுள்ளி மாத்தமந்திர காரி இவிட் விட் கே கார் குளங்குந்திடு மீவகயுன் நிற்பாடிடும் மின் சுபைதே குறதேடி யவாடுவண்ணில்ல கட்டக்ளியாடும் போது கால் கொட்டு சுக

கேள்வி அவர் மாலைப்பள்ளி கொடி நான் தரும்